வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all, thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் சக்கரை நோயாளிகள் கருவேப்பிலை சாப்பிடலாமா என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலை சாப்பிடுவதால் சக்கரை நோயாளிகளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா vitamin A, B, C, E போன்றவையும், அப்புறம் magnesium, calcium, phosphorus, iron, copper இது போன்ற தாதுக்களும் நிறைய இருக்கிறது. சக்கரை இருப்பவர்களுக்கு கருவேப்பிலை என்னென்ன நன்மைகள் தரும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின், அப்புறம் அந்த கார்பசால் அல்கலாய்ட்ஸ் செல்களில் ஏற்படக்கூடிய அந்த ஆக்சிடேட்டிவ் டேமேஜை தடுக்கிறது. அதாவது ஃப்ரீ ரேடிக்கல் டேமேஜ்னு சொல்லுவாங்க. குறிப்பாக கணையத்தில் இருக்கக்கூடிய அந்த பீட்டா செல்களில் ஏற்படக்கூடிய அந்த ஆக்சிடேட்டிவ் டேமேஜ் தடுக்கப்படுவதால் இன்சுலின் நன்றாக சுரந்து இரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை குறைக்கிறது. இரண்டாவது, கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து செரிமானத்தை தாமதப்படுத்தி நம்ம சாப்பிட்ட உடனே ஏற்படக்கூடிய அந்த குளுக்கோஸ் ஸ்பைக்ஸ் வராமல் தடுக்கிறது. மூன்றாவது, கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு சத்து ஹீமோகுளோபின் லெவலை அதிகரித்து முடி உதிர்வதை தடுக்கிறது. நான்காவது, கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய சில வேதிப்பொருட்கள் நல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரித்தும் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைத்தும் இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஐந்து, கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய அந்த வைட்டமின் ஏ கண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது. மேலும் இதில் இருக்கக்கூடிய அந்த வைட்டமின் சி அப்புறம் அந்த பீட்டா கரோட்டின் நோய் எதிர்ப்பு திறனை அதிகரித்து தொற்று வராமல் தடுக்கிறது. அப்புறம் கருவேப்பிலையில் வந்து ஃபெனால் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இது குடல் புற்றுநோய் வராமல் தடுப்பதாக பல்வேறு ஆராய்ச்சிகளில் கண்டறியப்பட்டிருக்கிறது. மேலும் கருவேப்பிலையில் டேனின் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கிறது. இதுவும் கல்லீரல் வந்து திறம்பட செயலாற்ற உதவி புரிவதாக பல்வேறு ஆராய்ச்சிகளில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்புறம் அந்த முடி உதிர்தல், சின்ன வயசுலேயே இந்த நரை ஏற்படுதல், அப்புறம் இந்த தலைமுடி வந்து அடர்த்தி குறையிறது, இதுக்கெல்லாம் வந்துட்டு தடுப்பதற்கு கருவேப்பிள்ளை ஒரு முக்கிய பங்காற்றுவதாக பல்வேறு ஆய்வுகளில் கண்டறியப்பட்டிருக்கிறது. ஸோ கருவேப்பிலை எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெறும் வயிற்றில் ஒரு 4 இல்லை 5 இலைகளை நீங்கள் மென்று சாப்பிடலாம். இல்லை இந்த கருவேப்பிலை பொடி கூட நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம்.
இல்லை நீங்கள் ஒரு 10லிருந்து ஒரு 15 இலைகளை தண்ணீரில் ஊற வைத்து ஒரு சாறு போன்றும் நீங்கள் குடிக்கலாம். ஸோ பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, உணவுகளை கருவேப்பிலை ஒதுக்கி வச்சுட்டு நம்ம உணவுகளை சாப்பிடுவோம். அது போல் நீங்கள் செய்யக்கூடாது. ஸோ நீங்கள் உணவில் இருக்கக்கூடிய இந்த கருவேப்பிலையும் சேர்த்து சாப்பிட வேண்டும். நம்ம உணவுகளில் வந்து இந்த கருவேப்பிலை வந்து சாப்பிடுவதை விட வெறுமனே மென்று சாப்பிடுவது நமக்கு அதிக நன்மைகளை தரும். ஸோ இன்னைக்கு சொன்ன தகவலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.